நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால்னு அந்த கொடூரமான செய்யற அந்த 4 பசங்களை மட்டும் இல்ல, அதுக்கு துணையா போற அரசாங்கத்தை நினைக்கும் போதுதான் மனசு வெறுக்குது. மனசு ஒப்பி கண்ணை மூடாம அந்த ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை யாராலையும் பார்க்க முடியாது. அவ்வளவு ஒரு கொடூரமான கேவலமான விஷயம் தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு. நீங்க நேத்து திருப்பூர்ல மாநாடு போட்டு தமிழ்நாட்டோட பெருமையை பேசுறீங்க. என்னங்க இருக்கு தமிழ்நாட்டோட பெருமை? தொடர்ந்து தமிழ்நாட்டுல இதே போல போதைனால, மதுனால, கஞ்சானால பசங்க எல்லாம் ரோட்ல திரியுறாங்க. பெத்தவங்க கூட அந்த பிள்ளைங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாம தமிழ்நாட்டுல பல குடும்பங்கள் சீரழிஞ்சிட்டு இருக்கு. பல பெண்கள் இன்னைக்கு விதவையா இருக்காங்க. பல தாய்மார்கள் தன்னோட பிள்ளைங்களை இழந்துட்டு நிக்கிறாங்க. இது ஒவ்வொரு குடும்பத்துல இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்குதா இல்லையா? இந்த கொடுஞ்செயல இந்த நாட்டை நம்பி வர்ற மக்களுக்கும் செஞ்சா எப்படி இந்த நாடு நல்ல நாடு? எப்படி இந்த தமிழ்நாடு நல்ல நாடு? முதலமைச்சர் அவர்களும் அவங்க கூட ஜால்ரா அடிக்கிறவங்களும் எப்படிங்க மனசார தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாட்டுல இருக்குன்னு சொல்றீங்க? கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? இதுதான் தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கு கட்டுப்பாடா? வந்தவரை வாழ வைக்கிற தமிழ்நாடுன்னு பேர் எடுத்த தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டை நினைச்சாலே வர்றதுக்கு பயப்படுற அளவுக்கு கொடூரமான நாடா மாத்தி காட்டணும்ன்றதா இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசின் லட்சியமா? ஒண்ணு புரியாம அந்த பையன் படுத்து கிடக்கான். அவனை 4 பேரும் கஞ்சாவோட ரண போதையில எப்படி சுத்தி சுத்தி வெட்டி கொல்றாங்கன்னு பாருங்க. இத பார்க்கும்போது தமிழ்நாட்டோட பெருமை என்ன உங்களுக்கு உலகம் முழுக்க வீசுமா? இந்த நாட்டையும் உங்களோட அரசாங்கத்தையும் நம்பிதானையா அந்த பையனை பெத்த தாய் இந்த நாட்டை நம்பி அனுப்பிச்சிருக்கும். இத பார்க்கும்போது தமிழ்நாட்டோட நிலைமையும் அந்த பெத்த தாய் மனசும் எப்படியா இருக்கும்? வளர்ந்த தமிழ்நாடு, ஆரோக்கியமிக்க தமிழ்நாடு, சட்ட ஒழுங்குல கட்டுப்பாடு உள்ள தமிழ்நாடுன்னு வாய்க்கிளிய பேசினா பத்தாது, அதை தமிழ்நாட்டுல நடைமுறைப்படுத்தி காட்டணும். நீங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து மொத்தத்துல மதுவால கலாச்சாரம் சீரழிஞ்சு இப்படி போதையால மாறி போன பசங்க தான் பல ஆயிரம் பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல. என்னையா சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க? வந்த உடனே தமிழ்நாட்டு பெண்களை எல்லாத்தையும் ஏமாத்துறதுக்கு கருப்பு துணி கட்டிக்கிட்டு நீங்க எல்லாம் போராடினவங்க தானே. போதையை ஒழிப்பேன், தமிழகத்துல இருக்க அத்தனை டாஸ்மார்க்கையும் அடைப்பேன்னு சொன்னீங்கல்ல, செஞ்சீங்களா? எதுக்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்றீங்களே, தமிழ்நாட்டுல ஒரு போதை கடையை அடைக்கிறதுக்கு கூட உங்களால வக்கில்லாத தமிழ்நாடு அரசு ஆட்சி பண்றீங்க, உங்களோட கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. ஏன் இன்னைக்கு வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டுல ஒயின் ஷாப்பை அடைக்காம இருக்கீங்க? இந்த கொடூரமான விஷயம் அந்த வடநாட்டு பையனுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எத்தனை பெண்கள் இன்னைக்கு தனியா நடந்து போக முடியல. இந்த போதனால எத்தனை இடத்துல செயின் பறிக்கிறாங்க, எத்தனை இடத்துல ஒரு மூதாட்டியை புடிச்சு கொல்றாங்க, சின்ன பிள்ளைங்களை கற்பழிக்கிற 6 வயசு 8 வயசு குழந்தைகள் முதற்கொண்டு இன்னைக்கு பாதிக்கப்படுறாங்க தமிழ்நாட்டுல. எதனால? இந்த போதையினால. இந்த போதையை ஒழிக்க முடியாத தமிழக அரசா நீங்க ஆட்சி பண்ணிட்டு தமிழக மக்கள் அத்தனை பேரையும் மொத்தமா ஏமாத்திட்டு ஏன் இப்படி திரும்ப திரும்ப தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்குறீங்க? இதோட சேர்த்து தமிழ்நாட்டோட பெருமையும் அழிச்சு இன்னைக்கு அயல் நாடுகளும் அண்டை மாநிலங்களும் உங்க தமிழ்நாட்டை பார்த்து வெக்கி தலைகுனிய நிலைமைக்கு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை உருவாக்கிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடுனாலே பயம், தமிழ்நாட்டு பக்கமே வரக்கூடாது, தமிழ்நாடு ஒரு போதைக்கு அடிமையான நாடு, தமிழ்நாடு ஒரு ரவுடி அராஜகம் உள்ள நாடுன்னு இந்த தமிழ்நாடு சிரிக்குது. இதை மற்ற நாடுகள் பார்க்கணும். இந்த அளவுக்கு தான் நீங்க தமிழ்நாட்டை வளர்த்து கொண்டுட்டு வரணும்னு இருக்கு. இது தமிழக மக்களுடைய தலையெழுத்தா இருக்கு. இந்த கொடூரத்தையும் தாண்டி எத்தனை கொடூர செயல்களை இந்த தமிழ்நாடு சந்திக்க போகுதுன்னு தெரியல. ஒரு இளைஞன் மாறினால் ஒரு தலைமுறை மாறும், ஒரு தலைமுறை மாறினால் இந்த நாடே மாறும். நாட்டினுடைய ஒட்டுமொத்த சீரழிவுக்கு.